NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை மாதம், அதாவது சூரியன் மகர ராசிக்கு வர்றது தான் தை மாதம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அனைத்து ராசிக்கும் தை மாதத்துக்கு உண்டான பொது பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது இது 20% தான் கோச்சார ரீதியாக பலன்கள். மீதி 75% உங்களோட பிறப்பு ஜாதகம், ஜனனகால ஜாதகம்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் முழுமையான, அதாவது மீதி 75, இப்போ நம்ம சொல்கிறது 25%, மீதி 75% உங்கள் ஜனனகால அடிப்படையில் தான் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெயத்தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்போ மீனராசிய நாயகன் குரு பகவான். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற முயற்சி ஸ்தானத்தில் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் பலிதமாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களாக தான் இருக்கும். ஏற்கனவே உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறாரு. ராகு எந்த ஒரு பாவ தொடர்பு இல்லாத வரைக்கும் அந்த ராகு குரு பகவானாக தான் செயல்படுவார். முதல் 14 நாள் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ல் இருப்பார். அதன் பிற்பாடு சுக்கிரன் உங்கள் ராசியில் வருவார். ராகு கூட இணைந்து உச்சமாவார். ராகு கூட சேர்ந்து ஒரு 8 டிகிரிக்குள்ளே இருக்கும்போது மட்டும்தான் கொஞ்சம் அந்த சுக்கிரன் பெருசாக செயல்பட முடியாது அந்த சுக்கிரனால். ஏன்னா கிரகணம், ராகு சுக்கிரனை கிரகணப்படுத்தும் போது மட்டும் அந்த ராசி சுக்கிரனால் செயல்பட முடியாது. மற்றபடி சுக்கிரன் உச்சமடைவார். அங்கே ராகை விட்டு 8 டிகிரி விளையும் போது உங்கள் ராசியிலே சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை நல்ல விதமாக செயல்படுவார். உங்கள் அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே உயரக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டங்களாக தான் இரண்டாவது, அதாவது முதல் இரண்டாவது 4 வாரத்தில் இரண்டாவது பிற்பாடு இரண்டாவது வாரம் நல்லா ஒரு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களாக தான் இருக்கும். அதே மாதிரி இரண்டாம் இடத்துக்கு சனியோட 3ஆம் பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள், தனவரவு கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் இருக்க தான் செய்யும். வாக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க. ஏன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மைகள்லாம் சனி கொடுப்பாரு. இன்னும் ஒன்று, நீங்கள் விரய சனியில் இருக்கிறீங்க. இன்னொரு 6 மாதங்க 2 வருஷமாக கொஞ்சம் காசு விரயமாகக்கூடிய தன்மைகள் தான் உங்களுக்கு மீனராசிக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு 6 மாதத்துக்கு பிற்பாடு உங்கள் சனி உங்கள் ஜென்மத்தை, அதாவது உங்கள் ராசியிலே போவார். அப்போ ஜென்ம சனி இன்னொரு 6 மாதங்களுக்கு பிற்பாடு, அதாவது சனி மார்ச் 29க்கு பிற்பாடு சனி பகவான் வந்து உங்கள் ராசியிலேயே போவார். அப்போம்போது கொஞ்சம் இன்னும் உங்களை அதாவது மனது வந்து தெளிவாக இருக்காத சூழ்நிலைகள்லாம் இருக்கும். முடிவுகள் வந்து தவறாகக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும். அதனால் வந்து அந்த ஜென்ம சனியை அனுசரித்து சொல்கிறேன், இப்போதையே சொல்கிறோம், சரியா? ஏதாவது பெரிய பெரிய முடிவுகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்க முடியும். முதலீடுகள் எதுவும் போடாதீங்க அந்த மாதிரியான. ஏன்னா லக்ன ராசிக்கு வந்த சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பார். ஏதாவது முதலீடு இப்போ 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். அப்போ போடும்போது சிக்கல் ஆகிடும். அதுக்காக தான் இப்பயே முன்கூட்டியே சொல்கிறது. அதே மாதிரி உங்கள் 3ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால இளைய சகோதரன் சகோதரிகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குங்க. அதே மாதிரி எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வந்து பலிதமாகக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி 4ஆம் இடத்துல செவ்வாய் முதல் 7 நாள் 5ஆம் இடத்துல இருப்பார். அதன் பிற்பாடு வந்து 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். முதல் 7 நாள் வந்து குழந்தைகள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அதன் பிற்பாடு அதுக்கு பிற்பாடு 3 வாரம் வந்து 4ஆம் இடம் வீடு வாகனம் தாய் ஸ்தானம்னு சொல்லுவோம். தாயோட உடல்நிலைகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அது மாதிரி வீடு வாகனம் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா ஜென்ம சனி வரப்போகுது, ஏற்கனவே விரைய சனியில் இருக்கீங்க. எங்கே ஏதாவது வீடு வாங்குறேன்ட்டு போட்டு அதாவது பத்திரம் கரெக்டாக இல்லாமல் போய் எங்கேயும் போய் சிக்கலில் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி ஆறாம் இடம் வந்து சனியோட பார்வையில் இருக்குன்னா வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு 14 நாள் வந்து சுக்கிரன் வந்து சனியோட இணையும் போது அந்த பிரச்சனைகள்லாம் வந்து வேலைகள் இருந்து வந்த குழப்பங்கள் தடைகள்லாம் வந்து நீங்கக்கூடிய தன்மைகள்லாம் வந்து முதல் 14 நாள் நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. குருவோட பார்வையில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நல்லாவே இருக்குது. குரு ஒரு வருஷ காலமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார் உங்கள் 7ஆம் இடத்த. அதனால் கணவன் மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானமெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே தான் இருக்குது. அதே மாதிரி உங்களோட 8ஆம் இடம் இயல்பாக இருக்கிறதுனால திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம்லாம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல விதமாகவே திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே தான் இருக்குதுங்க. அதே மாதிரி 9ஆம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால சனியோட பார்வை இருக்குது, குருவோட பார்வை இருக்குது. அதனால தந்தைக்கும் உங்களுக்கும் சிறு சிறு மனக்கசப்பு வந்து அது சரியாகக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். தந்தையால் கிடைக்கக்கூடிய, தந்தை ஆகக்கூடிய பாக்கியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கொடுப்பாரு. அதே மாதிரி தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் உண்டு. தந்தையோட சொத்து ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக பதில்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி 10ஆம் இடத்துல வந்து தனி புதன் இருக்கிறாரு. முதல் 7 நாள் வந்து புதன் வந்து 10ஆம் இடத்துல புதன் 10 நாள் இருப்பார். முதல் 7 நாள் வந்து செவ்வாய், அதுக்கு பிற்பாடு ரெண்டாவது வாரத்துலேருந்து உங்கள் 10ஆம் இடத்த செவ்வாய் பார்ப்பார்.
முதல் 10 நாள் வந்து கொஞ்சம் நல்லா தொழில்கள் வந்து கொஞ்சம் நல்லாவே தான் போய்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பிற்பாடு 3 வாரம் வந்து செவ்வாய் பார்க்கும்போது அந்தளவுக்கு தொழில்கள் வந்து கொஞ்சம் டல் அடிக்கும் தான். அதுக்கப்புறம் செவ்வாய் வக்கரமாக, அதாவது செவ்வாய் கடகத்துல இருந்து வக்கரமான நிலையில் மிதுனத்துக்கு போவார். அப்பம்போது வக்கரமான நிலையில் பார்க்கும்போது இப்போ உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது கொஞ்சம் தொழில்களை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்துவாருங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய, மேற்கொண்டு முதலீடு எதுவும் போடாமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி 11ஆம் இடத்துல சூரியன் புதன் 10 நாளுக்கு பிற்பாடு 18 நாள் சூரியனோட தான் இணைஞ்சிருப்பார். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக சூரியனையும் பார்ப்பார், புதனையும் பார்ப்பார். இப்போ சூரியனை குரு பகவான் பார்க்கறது சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். சிவராஜ யோகம்னா என்ன? சூரியனால் அனுகூலங்கள் ஆதாயங்கள். சூரியன் என்ன? அரசு வழி சார்ந்த அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது லாபஸ்தானத்தில் நடக்கும்போது அரசு இப்போ அரசாங்கத்தால் ஏதாவது லாபங்கள், ஏதாவது டெண்டர் எடுக்கிறது போகிறது, அதே மாதிரி அதான் அரசு சார்ந்த வேலைகள்லாம் இப்போ வந்து நீங்கள் மீன ராசிக்காரங்க இப்போ அரசு சார்ந்த வேலைகள்லாம் முடிச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். ஈஸியாக முடிஞ்சிடும் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது, விரய சனி. காசை வந்து ரொம்ப விரயம் பண்ணிகிட்டு இருப்பீங்க, விரயம் ஆகும். நீங்கள் பண்ணலைனாலும் அது சனி பகவான் வந்து விரயம் செய்ய தான் கொடுப்பாரு. அது வந்து அந்த சந்திரனோட நிலையை பொறுத்து, சந்திரன் வளர்பிறையாக இருக்கிறாரா தேய்பிறையாக இருக்கிறாரா எந்த திதியில் இருக்கிறாரா அதை பொறுத்து வந்து வாங்குகிற அடி எவ்வளவு அப்படின்ற வந்து தீர்மானம் பண்ணிடலாம். அதே மாதிரி சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல முதல் 14 நாள் இருப்பார். சனியோட இணையும் போது ஓரளவு அந்த விரயங்கள் வந்து கொஞ்சம் தடுக்கப்படும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, வெளிநாடு போய் இந்த சுக்கிரன் போகும்போது 12ல் போகும்போது வெளிநாடு போகணும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் மீனராசிக்காரங்களாம் இந்த காலகட்டத்தில் போகக்கூடிய ஒரு நல்ல சூழல்கள்லாம் இருக்கும். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தான். இது வந்து கோச்சாரம் ரீதியாக வந்து 25% தான் வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். மீதி 75% வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ராசிங்கிறது உடல், லக்னங்கிறது உயிர். அதன் அடிப்படையில் தசாபுத்திகளை கால்குலேஷன் பண்ணி கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, உங்கள் பிறப்பின் அடிப்படையில் கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, அதை வச்சு தான் வந்து மீதி 75% பலன்கள் வந்து உங்களுக்கு உண்டு. துல்லியமான பலன்கள் வந்து வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பர் வந்து இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணி உங்கள் துல்லியமான பலன்களை வந்து கேட்டுக்குங்க. நன்றி, வணக்கம்.